ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரீம் கிளாக் பற்றி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ லைவ்ன்ற ஒரு கம்பெனியானது. இது வந்து யூஎஸ்ஏலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா வந்தது. இந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து டிசி அடாப்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எஃப்எம் ஏஎம்னு ரெண்டு பிராண்ட் எஃப்எம் ரேடியோ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கிளாக்கு ரெண்டு அலாரம் நம்ம செட் பண்ணிக்கலாம். அந்த அலாரம் டைமில் நமக்கு வந்து ரேடியோஸ் ஆன் பண்ணணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். இதில் டிஜிட்டல் எஃப்எம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பேஸும் கொடுத்துருக்காங்க, மெகா பேஸ் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அடிஷ்னலாக இருக்கிற பெஸ்ட் ஃபியூச்சர்னு சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஃபோன்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐபேட்னு ஒன்று இருந்திருக்கும். அதை வந்து இதில் கனெக்ட் பண்ணி அதில் இருக்க சாங்ஸ் நம்ம இதில் கேட்டுக்கலாம். ரெண்டாவது அதில் இருக்க வீடியோஸை நம்ம இதில் வீடியோ அவுட் இருக்குது, இதை எடுத்து நம்ம டிவியில் கொடுத்தோம்னா அந்த வீடியோஸை நம்ம டிவியில் டைரெக்டாக பார்த்துக்கலாம். இதில் எந்த விதமான கனெக்டரும் தேவையில்லை, இதை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் இருக்குது. இதில் இன்னொரு ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவ் சப்புமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் பிளேயர் ஒரு ஹை எண்டு ஹோம் தேட்டரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவ் சப்பை பயன்படுத்தக்கூடிய கனெக்ஷனே இருக்கும். பட் ஆனால் இந்த பிளேயர்லேயும் கொடுத்துருக்காங்க. இது இப்போ நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம contact number இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ரேடியோ சிட்டில ஸ்டார் தான் இவ்வளோ நேரமா கேட்டுட்டு இருந்தீங்க.
Thank you friends.
நான் ஆர்ஜே நிதி. உங்களோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா.